அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நிகழவுள்ள இரண்டாவது சூரிய கிரகணம் மற்றும் இந்த வருடத்தின் கடைசி சூரிய கிரகணத்தை பற்றிய அனைத்து விவரங்களையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இரண்டாவது சூரிய கிரகணம் எப்போது, நீடிக்கும் நேரம், சூரிய கிரகணம் என்றால் என்ன, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எந்த ராசிகள் கோட்டீஸ்வர யோகம் பெறுகின்றனர், எந்த ராசிகள் பாதி எந்த ராசிகளுக்கு பாதிப்பு அதிகம், இந்தியாவில் தெரியுமா, எந்த நாடுகளில் தெரியும் போன்ற விவரங்களை எல்லாம் தெல்ல தெளிவாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மொத்தம் நான்கு கிரகணங்கள் நிகழும் என்று ஆரம்பத்திலேயே அறிவிக்கப்பட்டது நம் அனைவருக்குமே தெரியும். இரண்டு சூரிய கிரகணங்களும் இரண்டு சந்திர கிரகணங்களும் நிகழும். அந்த வகையில் ஏற்கனவே ஒரு சூரிய கிரகணமும் இரண்டு சந்திர கிரகணங்களும் நிகழ்ந்துள்ளது. கடைசியாக இந்த மாதம் ஏழாம் தேதிதான் முழு சந்திர கிரகணம் நிகழ்ந்து இரத்த கலரில் நிலவும் தென்பட்டது. இதை பலரும் வெறும் கண்களாலேயே பார்த்து மகிழ்ச்சி அடைந்தனர். அந்த வகையில் செப்டம்பர் மாதத்திலேயே அடுத்து ஒரு கிரகணம் நிகழ உள்ளது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் அடுத்த சூரிய கிரகணம் மற்றும் இந்த வருடத்தின் கடைசி சூரிய கிரகணம் நிகழ உள்ளது. இந்த வருடத்தின் இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் அமாவாசை நாளில் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற உள்ளது. இந்த நாள் சர்வ பித்ரு அமாவாசையும் நிகழ உள்ளது. இத்துடன் மறுநாள் நவராத்திரி பண்டிகை தொடரும். செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி நிகழும் சூரிய கிரகணம் இரவு சுமார் பதினோரு மணிக்கு தொடங்கி அதிகாலை மூன்று இருபத்தி மூன்று மணி வரை நீடிக்கும். இந்தியாவில் சூரிய கிரகணம் தெ தெரிவதற்கு வாய்ப்பில்லை. செப்டம்பர் மாதத்தில் ஏற்படும் இரண்டாவது கிரகணம் பகுதி சூரிய கிரகணம். மேலும் இது இரவில் ஏற்படுவதால் இந்தியாவில் இது தெரியாது. இந்த சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் தெற்கு பசிபிக் பெருங்கடல், நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, ஆப்பிரிக்கா, இந்திய பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், தென் பெருங்கடல், பாலினீசியா, மெலனேசியா, நோர்போக் தீவு, கிரைஸ்ட்சர்ச், வெலிங்டன் மற்றும் நியூசிலாந்து போன்ற நாடுகளில் தெரியும். சூரிய கிரகணம் எப்படி ஏற்படுகிறது? கிரகணத்தை பொறுத்தவரையில் மறைக்கும் என்றும் இருள் என்றும் கூறப்படுகிறது. அதாவது கிரகண நேரத்தில் இருள் சூழ்ந்து காணப்படும். சூரிய கிரகணத்தை பொறுத்தவரையில் சூரியன் மறைந்து காணப்படுவதால் இது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. கோள்கள் சுற்றி வரும் பாதையில் நடுவில் நிலா வந்து மறைத்து கொள்ளும். இதனால் சூரிய கதிர்கள் பூமியின் மீது சில மணி நேரங்கள் படாமல் இருக்கும். கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை: தர்பை அல்லது துளசி இலைகளை உணவு மற்றும் தண்ணீரில் போடவும். அதனால் கிரகத்தின் எதிர்மறை தாக்கம் ஏற்படாமல் இருக்கும். கிரகணத்திற்கு பிறகு அவற்றை உட்கொள்ளலாம். இரண்டாவதாக, கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிக நேரத்தை செலவழிக்கலாம். மந்திரங்களை ஜபிப்பதன் மூலம் பல மடங்கு பலன்களை பெற முடியும். மூன்றாவதாக, வீட்டின் பூஜை அறை கதவை மூடி வைக்கவும். இந்த நேரத்தில் கோவில்களின் கதவுகளும் மூடப்பட்டிருக்கும். கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை: கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். எனவே இந்த நேரத்தில் எந்த சுப காரியமும் செய்யக்கூடாது. கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும். சூரிய கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ, காய்கறிகளை நறுக்குதலோ அல்லது உரித்தல் போன்ற வேலை செய்வதை தவிர்க்க வேண்டும். உணவு உண்ணவே கூடாது. நான்காவதாக, குறிப்பாக கர்ப்பிணிகள் இந்த நேரத்தில் கத்தி, கத்தரிக்கோல் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. ஐந்தாவது, கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவற்றை செய்யக்கூடாது. இந்த இரண்டாவது சூரிய கிரகணம் அமாவாசை அன்று கன்னி ராசியிலும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலும் நிகழப்போகிறது. கிரகணத்தின் போது சூரியன், சந்திரன் மற்றும் புதன் கன்னி ராசியில் பயணிக்கிறார்கள். அதே நேரத்தில் மீன ராசியில் வசிக்கும் சனி தனது முழு பார்வை இந்த ராசிகளின் மீது இருக்கக்கூடும். இந்த நிலையில் எந்த ராசிக்காரர்களின் தலைவிதி மாறும் என்று பார்க்கலாம். முதலாவதாக ரிஷப ராசி. இந்த சூரிய கிரகணம் ரிஷப ராசிக்கு நல்ல பலனை தரவல்லது. உங்கள் வாழ்க்கையில் மிக அற்புதமான மாற்றங்களை நீங்கள் அனுபவிப்பீர்கள். ஒவ்வொரு முயற்சியிலும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வணிகமும் வலுவான லாபத்தை தரும். இரண்டாவதாக சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இந்த சூரிய கிரகணம் ஒரு சிறந்த பலனை தரக்கூடும். உங்கள் வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் எதை செய்தாலும் வெற்றியடைவீர்கள். தங்கம் மற்றும் வெள்ளி வாங்கி குவிக்கலாம். மூன்றாவதாக துலாம் ராசி. மிகவும் நன்மையை தரக்கூடியது இந்த சூரிய கிரகணம். வாழ்க்கையில் தொடர்ந்து வந்த அத்தனை பிரச்சனைகளும் முடிவுக்கு வரும். புதிய நிலம் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். சூரிய கிரகணத்தின் போது கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். முதலாவதாக மிதுன ராசி. வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். மனதைரியம் குறைந்து மனதளவில் பலவீனமாக இருப்பீர்கள். சற்று கவனமாக சற்று கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருந்தால் மோசமான விளைவுகளை தவிர்க்கலாம். கன்னிராசி பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். வணிகம், காதல், வாழ்க்கை, நிதிநிலை இவைகளில் சிரமங்களை சந்திக்கலாம். எவரையும் கண்மூடித்தனமாக நம்பாமல் இருப்பது நல்லது. மீனராசி நிதி தொடர்பான பிரச்சனைகள் அதிகரிக்கும். முதலீடுகளில் இழப்பீடுகள் ஏற்படும். மூன்றாம் நபரிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மோசமான விளைவுகளை தவிர்க்க பொறுமையுடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். இந்த பதிவின் மூலம் சூரிய கிரகணம் பற்றிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள சிறப்பான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.